வணக்கம், ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். அந்நிய செலாவணி கையிருப்பில் இந்தியா நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்திலிருந்து SGX-1 மற்றும் SGX-2 செயற்கைக்கோள்கள் இன்று இரவு விண்ணில் செலுத்தப்படவுள்ளது. தமிழகத்தில் அரசு உதவிபெறும் பள்ளிகளில் புதுமைப்பெண் திட்டத்தின் விரிவாக்கத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். பஞ்சாப் மாநிலத்தில் 30 கொத்தடிமை தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 184 ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். அந்நிய செலாவணி கையிருப்பில் இந்தியா உலக அளவில் நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. நடப்பு ஆண்டில் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு 700 பில்லியன் டாலர் அளவிற்கு உயர்ந்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் நேரடி அந்நிய முதலீடு 709 டாலர் அளவிற்கு அதிகரித்துள்ளது. 2014ஆம் ஆண்டில் அந்நிய செலாவணி கையிருப்பில் 71வது இடத்தில் இருந்த இந்தியா தற்போது நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. நாட்டின் உள்கட்டமைப்பு மேம்பாடு, சந்தை விரிவாக்கம் மற்றும் புதுமையான கண்டுபிடிப்புகள் மற்றும் நடைமுறைகள் காரணமாக பொருளாதார ரீதியாக இந்தியா இந்த சாதனையை படைத்துள்ளது. தற்போது உலக அளவில் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக விளங்கும் இந்தியா மூன்றாவது இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக எமது தில்லி செய்தியாளர் தெரிவிக்கிறார். விவசாயத்தில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களை பயன்படுத்துவதன் மூலம் மகசூல் அதிகரிப்பதாகவும் அதனால் விவசாயிகள் இரட்டிப்பு வருமானம் ஈட்டி வருவதாகவும் அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். சூரிய மின்சக்தி சாதனங்களை வேளாண் துறையில் பயன்படுத்துவதன் காரணமாக இம்முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். திரிபுரா மாவட்டத்தில் செயல்படுத்தப்படும் மத்திய அரசின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் குறித்து அவர் ஆய்வு மேற்கொண்டார். மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ள தனியார் நிறுவன உத்தரவாத திட்டத்தின் கீழ் வடகிழக்கு மாநிலங்களில் தானிய சேகரிப்பு அதிகரித்துள்ளதாகவும் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். விண்வெளியில் விண்கலங்களை இணைத்தல் மற்றும் பிரித்தல் தொடர்பான சோதனைகளுக்கான இந்தியாவின் SGX-1 மற்றும் SGX-2 ஆகிய இரண்டு செயற்கைக்கோள்கள் PSLV C60 rocket மூலம் இன்று இரவு மணி 9:58க்கு விண்ணில் செலுத்தப்படவுள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து செலுத்தப்படும் இந்த சிறிய வகை செயற்கைக்கோள்கள் பூமியிலிருந்து 470 கிலோமீட்டர் உயரத்தில் வெவ்வேறு சுற்றுவட்டப் பாதைகளில் நிலைநிறுத்தப்படும். SGX விண்வெளி பயணத் திட்டம் இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் முக்கிய மைல்கல்லாக விளங்குகிறது. சந்திரனில் உள்ள மண் மற்றும் பாறைகளை பூமிக்கு கொண்டு வந்து ஆய்வு மேற்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்திரனின் மேற்பகுதியில் இந்தியா சார்பில் அமைக்கப்பட உள்ள பாரதிய அந்தரிக்ஷ் ஆய்வு மைய திட்டத்திற்கும் SGX விண்வெளி திட்டம் மிகவும் உதவிகரமாக இருக்கும். விண்வெளியில் செயற்கைக்கோள் பராமரிப்புக்கான ஆய்வகம் அமைக்கும் தொழில்நுட்பத்தை அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் மட்டும் செயல்படுத்தி வந்துள்ள நிலையில் தற்போது இந்தியாவும் இணைந்துள்ளது. விண்வெளியில் நிறுத்தப்படும் விண்கலத்திற்கு மின்சாரத்தை செலுத்துவது உள்ளிட்ட முக்கிய பணிகளை இத்திட்டத்தின் மூலம் மேற்கொள்ள இஸ்ரோ முடிவு செய்துள்ளது. SGX-1 மற்றும் SGX-2 செயற்கைக்கோள்களில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு அதிக திறன் கொண்ட கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் இதனால் படங்கள் மிக துல்லியமாக கிடைக்கும் என்றும் இஸ்ரோ தெரிவித்துள்ளது.
பஞ்சாப் மாநிலத்தில் 30 கொத்தடிமை தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. குழந்தைகள் மேம்பாட்டிற்கான தன்னார்வ அமைப்பு ஒன்று அளித்த புகாரின் பேரில் பஞ்சாப் மற்றும் பீகார் காவல்துறையினர் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையில் பல்வேறு பண்ணைகளில் பணிபுரிந்து வந்த இந்த கொத்தடிமை தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இவ்வாறு பணியில் ஈடுபடுத்தப்பட்ட தொழிலாளர்கள் அனைவரும் 16 வயதிற்கு உட்பட்ட குழந்தை தொழிலாளர்கள் என்றும் காவல்துறை கூறியுள்ளது. சம்பந்தப்பட்ட பண்ணை உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பஞ்சாப் காவல்துறை தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டின் நினைவலைகள் என்ற தலைப்பில் எமது புதுதில்லி ஆகாஷவாணி செய்திப் பிரிவு சிறப்பு நிகழ்ச்சியை நாளை இரவு 8 மணிக்கு ஒலிபரப்ப உள்ளது. கடந்த ஓராண்டில் நாட்டில் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகள், அரசியல் மற்றும் பொருளாதார மாற்றங்கள், விண்வெளி சாதனைகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களையும் உள்ளடக்கி இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. FM gold அலைவரிசையில் நாளை இரவு 8 மணி முதல் 8:30 மணி வரை ஒலிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியை ஆகாஷ்வாணியின் நியூஸ் ஆன் ஏர் மற்றும் you tube சேனல்களிலும் கேட்கலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. தமிழகத்தில் அரசு உதவிபெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வியை தொடரும் மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் புதுமைப் பெண் திட்டத்தின் விரிவாக்கத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தூத்துக்குடியில் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், உயர்கல்வியில் சேராத பெண்களே தமிழகத்தில் இல்லை என்ற நிலை உருவாக்கப்படும் என்று தெரிவித்தார்.
இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் இந்தியாவிலேயே உயர்கல்வியில அதிகமாக சேர்றதுலயும் நீங்க தான் டாப். உயர்கல்வியை முடிச்சு வேலைக்கு போறதுலயும் இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்க தான் டாப். புதுமை பெண் திட்டம் தொடங்குன காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் கலை, அறிவியல், பொறியியல், தொழிற்படிப்பு, மருத்துவக் கல்லூரியில படிக்கிற மாணவிகள் உட்பட சுமார் 4,25,000 மாணவிகள் பயனடைந்திருக்கிறாங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்டது முதல் மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையாக 590 கோடியே 66 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் புதுமை பெண் திட்டத்தால் தமிழ்நாட்டில் உயர்கல்வி முடிக்கிற பெண்களுடைய எண்ணிக்கை இன்னும் இன்னும் அதிகமாகும். அறிவுத்திறன் கூடும், திறமைசாலிகள் அதிகமாக உருவாகுவாங்க. அதன் காரணமாக ரொம்ப முக்கியமா பாலின சமத்துவம் ஏற்படும், பெண்கள் அதிகாரம் பெறுவாங்க. இந்த ஒரு திட்டத்தால இத்தனை பயன்கள் கிடைக்குது.
இதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி செல்லும் முதலமைச்சர் அங்கு இன்று மாலை நடைபெறும் நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி கடலில் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் பங்கேற்கிறார். திருவள்ளுவர் சிலையை சுவாமி விவேகானந்தர் பாறையுடன் இணைக்கும் வகையில் 37 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி இழைப்பாலத்தை திறந்து வைத்து வெள்ளி விழா சிறப்பு மலரையும் திரு மு க ஸ்டாலின் வெளியிடுகிறார். அங்கு அமைக்கப்பட்டுள்ள திருக்குறள் கண்காட்சியையும் திறந்து வைக்கும் அவர் திருவள்ளுவர் தோரண வாயிலுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். அத்துடன் திருக்குறள் நெறி பரப்பும் 25 பேருக்கு சிறப்பு பரிசுகளையும் திரு மு க ஸ்டாலின் வழங்குகிறார்.
பெண்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் கல்வி வளர்ச்சிக்காகவும் பல திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக வருவாய்த்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். விருதுநகரில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மகளிர் சுயஉதவிக் குழுக்களுக்கு இதுவரை 900 கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாகவும், இதனால் பெண்கள் சுயமாக தொழில் தொடங்கி தங்களது குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். தலைநகர் தில்லி மற்றும் வட மாநிலங்களில் மேலும் 3 நாட்களுக்கு கடும் குளிர் நீடிக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ஒருசில பகுதிகள் மற்றும் லடாக், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் ஆகிய இடங்களில் கடும் குளிர் நிலவும் என்றும், ஹிமாச்சல பிரதேசத்தின் ஒருசில இடங்களில் மிக அதிக அளவில் குளிர் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், அசாம், மேகாலயா, நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா மாநிலங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு காலை நேரத்தில் கடுமையான பனிமூட்டம் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு 6 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும் என்றும் அது கூறியுள்ளது. பஞ்சாப், ஹரியானா, தில்லி, ராஜஸ்தான் மாநிலங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு குறைந்தபட்ச வெப்பநிலை 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு சில இடங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு 2 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை குறையக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 184 ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றுள்ளது. மெல்போர்னில் நடைபெற்ற இப்போட்டியின் கடைசி நாளான இன்று 340 ரன் என்ற இலக்குடன் விளையாடிய இந்திய அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் 155 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் 474 ரன்னும் இரண்டாவது இன்னிங்ஸில் 234 ரன்னும் எடுத்திருந்தது. இந்தியா முதல் இன்னிங்ஸில் 369 ரன்னும் இரண்டாவது இன்னிங்ஸில் 155 ரன்னும் எடுத்தது. 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஆஸ்திரேலியா 2-1 என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. கடைசி டெஸ்ட் போட்டி அடுத்த மாதம் 3ஆம் தேதி சிட்னியில் தொடங்குகிறது. சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியின் இறுதியாட்டத்திற்கு வெஸ்ட் பெங்கால் அணியும் கேரள அணியும் தகுதி பெற்றுள்ளன. ஹைதராபாத்தில் நேற்று நடைபெற்ற சர்வீசஸ் அணிக்கு எதிரான அரையிறுதி ஆட்டத்தில் வெஸ்ட் பெங்கால் அணி 4-2 என்ற கோல் கணக்கில் வென்று 47வது முறையாக இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் கேரள அணி 5-1 என்ற கோல் கணக்கில் மணிப்பூர் அணியை வென்று இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஹைதராபாத்தில் நாளை நடைபெறும் இறுதிப் போட்டியில் வெஸ்ட் பெங்கால் அணி கேரள அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் உத்தரப்பிரதேச அணி வேதாந்தா கலிங்கா லான்சர்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. ரூர்கேலாவில் நடைபெறும் இப்போட்டி இரவு மணி 8:15க்கு தொடங்குகிறது. தேசிய ஆடவர் கைப்பந்து சாம்பியன்ஷிப் பட்டத்தை கேரள அணி வென்றுள்ளது. இறுதிப் போட்டியில் அந்த அணி சண்டிகர் அணியை 34-31 என்ற புள்ளிக்கணக்கில் வென்று கோப்பையை கைப்பற்றியது. கேரள அணி முதல் முறையாக சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றுள்ளது. ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அந்நிய செலாவணி கையிருப்பில் இந்தியா நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது.
ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்திலிருந்து SGX-1 மற்றும் SGX-2 செயற்கைக்கோள்கள் இன்று இரவு விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. தமிழகத்தில் அரசு உதவிபெறும் பள்ளிகளில் புதுமைப்பெண் திட்டத்தின் விரிவாக்கத்தை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். பஞ்சாப் மாநிலத்தில் 30 கொத்தடிமை தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 184 ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.